நடிகர் தனுஷுக்கும் சூப்பர் ஸ்டார் அவர்களின் மூத்த மகளான ஐஸ்வர்யா அவர்களுக்கும் 2004வது வருடம் திருமணம் நடந்தது. இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. 2022வது வருஷம் நடிகர் தனுஷும் அவருடைய மனைவி ஐஸ்வர்யாவும் பிரிஞ்சிட்டதா 2 பேர் தரப்புல இருந்தும் அறிவிச்சிருந்தாங்க. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு குடும்பத்தினர்களும் நண்பர்களும் முயற்சித்தும் அதெல்லாம் பலனில்லை அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியானது. 2 பேருமே விவாகரத்து பெறுறதுல உறுதியா இருந்திருக்காங்க. இந்த நிலையில தனுஷ் ஐஸ்வர்யா 2 பேரும் பரஸ்பர விவாகரத்து கேட்டு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த மனுல 2004வது ஆண்டு நடந்த எங்களுடைய திருமண பதிவை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மனுவை விசாரிச்ச சென்னை குடும்ப நல கோர்ட் 2 பேரையும் நேர்ல ஆஜராக 3 முறை உத்தரவிட்டிருந்தது. ஆனா இவங்க 3 முறையும் நேர்ல ஆஜராகல. விசாரணைக்கு வராம இருந்ததுனால 2 பேரும் சேர்ந்து வாழ முடிவு பண்ணிருக்காங்கன்ற மாதிரியான தகவல்கள் வந்தது. இந்த நிலையில இவங்களுடைய வழக்கு சென்னை குடும்ப நல கோர்ட்ல நீதிபதி சுபாதேவி அவர்களின் முன்னிலையில விசாரணைக்கு வந்தது. நேற்று நடந்த இந்த விசாரணைக்கு நடிகர் தனுஷும் ஐஸ்வர்யாவும் நேர்ல ஆஜராகி இருந்தாங்க. அவங்க கிட்ட நீதிபதி அவர்கள் தனித்தனியா விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போ இந்த விவாகரத்துல சுயமா சிந்திச்சு ஒரு முடிவை எடுக்கிற வகையில 2 பேருக்கும் 6 மாத காலம் அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. இப்ப பரஸ்பர விவாகரத்து பெறுவதுல உறுதியா இருக்கீங்களா, இல்ல உங்களுடைய முடிவுல ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்ற கேள்வி கேட்டதுக்கு 2 பேருமே தங்களுடைய முடிவுல எந்த மாற்றமும் இல்ல, பரஸ்பர விவாகரத்துல உறுதியா இருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை பதிவு செய்துகிட்ட நீதிபதி அவர்கள் இந்த வழக்குல வர்ற 27ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சமீப காலமா சினிமா துறையில இருக்கிறவங்களுடைய திருமண வாழ்க்கையில விவாகரத்து அதிகமாகிக்கிட்டே இருக்கு. எந்த காரணத்தினால இப்படி விவாகரத்து அதிகமாகுது?